என்ன சகோ, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா? ஒரு எக்ஸ்ட்ராடனரி சீரிஸை நம்ம பார்த்தோம். The way India fought back, இந்த சீரிஸை ட்ரா பண்ணது வந்து ஒரு வேற லெவலில் ஆடி இருக்காங்க. Hats off to Indian cricket team. And also வாழ்த்துக்கள் இங்கிலாந்து. ஏன்னா அவங்க வந்து ஒன் பிளேயர் ஷார்ட்டாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் போராடினாங்க. ரெண்டு பக்கம் நீயா நானான்ற அளவுக்கு கடைசி நாள் வரைக்கும் இந்த போட்டி போயிருக்கு. அப்படின்ற போது ரெண்டு பக்கமும் தெரிச்சிட்டாங்க. இந்த சீரீஸ்ல வந்து மனதை வென்று விட்டார்கள் ரெண்டு சைடும் நம்ம சொன்னோம். இருந்தாலும் என்னுடைய மனதை வென்ற மூன்று மூமெண்ட்ஸ், நான் டாப் த்ரீன்னு பிக் பண்ற மூமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிஷப் பண்ட். அவர் வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணிட்டு போயிட்டாருங்க. நீங்க ஒரு விக்கெட் கீப்பர் கையில காயம், அதையும் தாண்டி ஒரு விக்கெட் கீப்பர் தான் அதிக பந்துகளை பிடிப்பார் அப்படின்ற போது அவர் வந்து அந்த வலியை பொறுத்துட்டு பேட்டிங்லேயும் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டு நடக்க முடியாம வந்து ஒரு பேட்டிங் ஆனார். அப்படின் போது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்லையும் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க, அந்த பக்கமும் ஒரு ஃபைட்டிங் ஒரு ஸ்பிரிட்டை கொடுப்பாங்க. அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு கடைசி நாள் இந்தியா வந்து கேம் பேக் அண்ட் இவ்வளோ ஃபயர், இவ்வளோ அக்ரெசிவா ஆடினதுக்கு முக்கியமான காரணம் ரிஷப் பண்ட் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல விட்டுட்டு போன அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் தான் எனக்கு தோணுது. அதற்கு ஸோ ஹேட்ஸ் ஆஃப். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபேவரட் மூமெண்ட் ரிஷப் பண்டோட அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி முகமது சிராஜ். எப்பா நீங்க நம்ம அந்த கடைசி ஸ்பெல்ல கடைசி முப்பத்தஞ்சு ரன் இந்தியா வேற லெவல் ஹை குவாலிட்டி போலிங் காமிச்சாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பக்கம் பிரசித் கிருஷ்ணா, பட் இன்னொரு பக்கம் என்றென்றும் சிராஜ் அப்படின்ற மாதிரி போலிங் போட்டிருக்காரு. ஒரு ஃபாஸ்ட் போலர்னா ஒரு மனது வந்து எவ்வளோ வந்து ஒரு லைன் ஹார்டட் கிரிக்கெட்டரா இருக்கணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு மாடர்ன் டேல ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நம்ம யாரை சொல்லணும்னா முகமது சிராஜ் நம்ம சொல்ல கண்டிப்பா சொல்லி ஆகணும். மறந்துடாதீங்க, எல்லா மேட்சும் ஆடி இருக்காரு, எல்லா இடத்துலையும் ஒன் ஃபார்ட்டி அந்த கொடுக்கக்கூடிய ஒரு மன உறுதியோட போலிங் போட்டிருக்காரு. அந்த அஞ்சாவது நாள் கடைசி டெஸ்ட் மேட்சோட அஞ்சாவது நாள்லயும் நான் உசர கொடுத்து போலிங் போடுவேன்னு வந்து போட்டாருன்ற போது இவரும் அடுத்த ஜென்ரேஷன் செட் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. So first Rishabh Pant, second என்னோட favourite moment and inspiring moments யாருக்கிட்டே நான் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ். என்னோட கடைசி இன்ஸ்பைரிங் ஒரு பர்சனாலிட்டியாக நான் பார்த்தது வந்து கிறிஸ் வோக்ஸ். அவர் அடுத்த ஆறு மாதம் அவுட்டுங்க. இருந்தாலும் இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு, சீரீஸை வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அட்லீஸ்ட் ஓடுறேன், என் கால் கொஞ்சம் ஓகேவா இருக்கு, நான் ஓட முயற்சி பண்ணுறேன் அப்படின்னாரு. அங்கேயும் வலிச்சுது அவருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அடுத்த செட் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நீங்க ஆடக்கூடியது ஐபிஎல்லா இருக்கலாம், எந்த பிரீமியர் லீகா இருக்கலாம், ஃபேமு பைசா அதெல்லாம் தாண்டி தேசம்னு வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா உணர்ச்சியோட அதில் நெஞ்சில சுமந்து நீங்க வந்து அங்க ஃபைட் பண்ணி உசுரை கொடுத்து அந்த நாட்டுக்காக ஆடணுன்றதுல இந்த மூணு பேரும் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க next set of young cricketers. அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ் வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல உள்ள வரணுன்றதுக்கு அந்த ஸ்போர்ட்டே ஒரு இன்ஸ்பைரிங் விஷயமா இருக்கு, ஒரு பயங்கரமான எக்ஸைட்டிங் விஷயமா இருக்கு, பேரு புகழ் அப்படின்லாம் கலந்த ஒரு விஷயமா இருக்கு. ஆனா டெஸ்ட் கிரிக்கெட்ல அடுத்த செட் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ் உள்ள வரணும்னா அதுக்கு தேவை கேரக்டர்ஸ், இன்ஸ்பைரிங் ரோல் மாடல்ஸ் அப்படின்ற போது இந்த கிரிக்கெட்டர்ஸ் அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்பா முட்டி மோதி ஆடின ரெண்டு சைடுக்கும் ஓய்வு தேவை. இவ்வளோ மேட்சை பார்த்தா உங்களுக்கும் ஓய்வு தேவை. டெஸ்ட் கிரிக்கெட்னா சும்மாவா, கமெண்ட்ரி பண்ணி எங்களுக்கும் ஓய்வு தேவை அப்படின்ற போது ரெஸ்ட் எடுக்க டைம் வந்தாச்சு சகோ. நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்ப்பா.